Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக ஷேர் பண்ண போகிறேன். ஆன்மீக பரிகாரம் என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்னங்கிற தகவல்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய 23ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய 12வது மாதமான பங்குனியுடைய 9ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை நவமி திதியானது வருது. அஷ்டமி நவமி இந்த ரெண்டு திதியுமே ரொம்ப ஆபத்தான நாள் அப்படின்ட்டு நினைக்கிறோம். ஆனால் இது ரெண்டுமே ஆபத்தான நாள் கிடையாது. அஷ்டமி பைரவரை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். நவமி ஸ்ரீராமர் வந்து அவதரித்த நாள். ஸ்ரீராமர் அவதரித்து வனவாசம் சென்ற நாளையோ என்னமோ நவமிங்கிறது ஒரு ஆபத்தான திதியாக கருதுகிறோம். ஆனால் நவமிங்கிறது ஒரு ஆபத்தான திதியெல்லாம் கிடையாது. அதுலேயும் ஒரு சில அற்புதமான ஒரு சில விஷயங்கள் செய்யறதுக்கு உகந்த திதியாக இருக்குது. அந்த வகையில் பங்குனியில் வரக்கூடிய நவமி நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை வர்றது ஒரு ப்ளஸ்ஸான விஷயம் என்று சொல்லலாம். ஏன்னா நாளை நாள் ஒரு தீர்க்கமான பரிகாரம் வந்து செய்யணும். வாழ்க்கையில் நாம் நாய்படாத பாடு பட்டுட்ருக்கிறவங்க எல்லாருக்குமே விடிவு காலம் கிடைக்கிறதுக்கு உகந்த நாளாக நாளை நாள் வந்திருக்கு. ஆக்சுவலி நாளைய ஞாயிற்றுக்கிழமை நான் சொல்கிறத நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் தலைவிதி வந்து மாறும். மெயினாக வெற்றி மேல் வெற்றி வந்து குவியும். அந்த வெற்றி மேல் வெற்றி குவியறதுக்கு நாளை நாள் என்ன பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை, அதை கரெக்டாக பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் என்ன பண்ணும் அப்படிங்கிறத கரெக்டாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறத வந்து நாளை நாள் வந்து பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நாய்படாத பாடுபடுறீங்களா, அந்த நிலைமை உங்களுக்கு மாறும். சரி வாங்க, அதுக்கு என்ன பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். நம்மள நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை அன்று இறை வழிபாடு செய்வதை தவிர்த்து விடுவோம். காரணம், பெரும்பாலும் பேர் நிறைய பேர் வீடுகளில் ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் அசைவ சாப்பாடு இருக்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், எது எப்படியாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை நாம் பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நாள் என்பது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய நாள்.
இந்த நாளில் இறை வழிபாடு செய்வது குடும்பத்திற்கு ரொம்பவும் நல்லது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய பகவானை நினைத்து வழிபாடு செய்தால் குடும்பத்தில் பெரிய அளவில் கஷ்டங்கள் வராமல் தவிர்க்கலாம். தோல்வியை கண்டு நீங்கள் பயப்பட மாட்டீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைலாம் உங்களுக்கு அமையும். வெற்றி மேல் வெற்றி அடைவதற்கு உண்டான வழிகள் கண் முன்னே தெரியும். இதுக்கு நாளை ஞாயிற்றுக்கிழமை பண்ணக்கூடிய அந்த பரிகாரம் தான் நமக்கு காரணமாக இருக்கும். அந்த பரிகாரம் என்ன, அந்த பரிகாரம் எப்படி பண்ணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக பரிகாரத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. மலையளவு துன்பத்தை கூட கடுகளவு ஆக்கிவிடும் இந்த வழிபாடு. இந்த ஞாயிறு வழிபாடு அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. ஏன்னா நாளை ஞாயிற்றுக்கிழமை பங்குனி நவமி அதுமா இந்த வழிபாடு வந்து நம்ம செய்கிறோம். இந்த வழிபாடு அவ்வளவு சிறப்பு மிக்கதாக நம்ம வாழ்க்கையில் அமையும். இந்த ஞாயிற்றுக்கிழமை வழிபாட்டை நம்மளுடைய வீட்டில் எப்படி மேற்கொள்வது என்பதை பற்றி இப்போ நான் உங்களுக்கு வழிபாட்டு முறையை சுருக்கமாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஷேர் பண்ணுறதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்கள். மறக்காமல் இந்த வழிபாடு வந்து செய்யுங்க. வழிபாடு செய்து நிச்சயம் வந்து பயன் பெறுங்க. வாங்க, என்ன வழிபாடு பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இவ்வளவு நேரம் நீங்கள் வீடியோ வந்து பார்த்தது முக்கியம் இல்லை. இதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ பார்க்குறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுக்கப்புறம் தான் பரிகாரம் எப்படி செய்யணும், என்ன மாதிரி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ அதனால் இதுக்கப்புறம் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை நீங்கள் நாளை நாள் செய்கிறதுனால அசைவம் வந்து சாப்பிடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கண்டிப்பாக இருக்கும். அசைவம் சாப்பிடலாம், பரிகாரமும் செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு அசைவம் சாப்பிடாம தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது ஒரு பக்கம் பரிகாரம் வந்து செய்திடுங்க. சரி வாங்க, பரிகாரம் பண்ணுறதை பார்க்கலாம். நாளை நாள் ஞாயிறு மாலை வந்து ராகு கால நேரம் அப்படிங்கிற நேரமானது இருக்கும். அந்த நேரத்தில் தான் பரிகாரம் வந்து செய்யணும். ராகு கால நேரம் ஞாயிற்றுக்கிழமைக்கு என்ன நேரம் குறிப்பிடப்பட்டிருக்குன்னா 4:30லேருந்து 6 மணி வரை குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் தான் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யணும். இந்த ராகு கால சமயத்தில் உங்களுடைய வீட்டில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விளக்கை ஒன்றை ஏற்ற வேண்டும். ஆக்சுவலி விளக்கேற்றுறது தான் ஒரு பரிகாரமான்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் விளக்கேற்றுறது தான் ஒரு பரிகாரம். விளக்கேற்றுறதுங்கிறது சாதாரண விஷயமா நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே ஒரு சாதாரண விஷயம் கிடையாது விளக்கேற்றுறது. ஒரு விளக்குலேருந்து வரக்கூடிய ஒளி அந்த இடத்த சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உருவாக்கும். அதனால் விளக்கேற்றுறதை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம பயங்கரமாக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நம்பிக்கையோடு வந்து பண்ணணும் என்பது சாஸ்திரத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் விளக்கேற்றுறத சாதாரணமாக நினைக்க வேண்டாம். நாளை நாள் ராகு கால நேரத்தில் நான் சொல்கிற மாதிரி விளக்கேற்ற வேண்டும். ஆக்சுவலி ஒரு சிறிய பித்தளை தாம்பழத்தட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சிறிய பித்தளை தாம்பழத்தட்டு எடுத்து அதில் ஒரு கைப்பிடி அளவு கோதுமையை போட்டு பரப்புங்க.
கோதுமை தான் வந்து போடணும், வேறு எதையும் வந்து பயன்படுத்தக்கூடாது. ஒரு சிறிய பித்தளை தாம்பழத்தட்டு எடுத்துக்கணும். அதில் ஒரு கைப்பிடி அளவு கோதுமையை போட்டு பரப்பிக்கணும். அதன் மேலே ஒரு பித்தளை அகல் விளக்க வைக்கணும், இல்லைன்னா காமாட்சி விளக்க வைக்கணும். அந்த விளக்கில் நல்லெண்ணெயை வந்து நல்லா வந்து ஊற்றி சிகப்பு திரி வந்து போட்டுடணும். போட்டு இந்த மாதிரியான தீபத்தை தான் ஏற்றி வைக்கணும். இதுதான் தீபம் ஏற்றுறது நாளை நாள் முறை. இந்த முறையில் தீபம் ஏற்றி வைத்து விட்டு விடணும். இந்த மாதிரி தீபம் ஏற்றி வைத்து விட்டதுக்கு பின்னாடி உங்களுக்கு வாழ்வில் பிரச்சனை என்று ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அல்லவா, அந்த ஒரு பிரச்சனைக்காக இந்த தீபத்தை ஏற்றி இந்த தீபத்தின் முன்பு நீங்கள் அமர்ந்து குறைந்தது 15 நிமிடமாவது சூரிய பகவானையும் சிவபெருமானையும் மனதார நினைக்கணும். கூடவே குலதெய்வத்தையும் மனதார நினைக்கணும். நினைத்து உங்கள் வேண்டுதலை அந்த விளக்குக்கு முன்னாடி வைக்க வேண்டும். ஸோ கோதுமை விளக்கு உங்களால் நாளை நாள் நான் சொன்ன முறையில் ஏற்ற முடியவில்லை என்றாலும் கூட உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குல்ல, அந்த விளக்காவது ஏற்றி இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாம். ஆனால் நாளை ராகு கால நேரத்தில் தான் செய்யணும், இந்த முறையில் தான் வந்து செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாடு நாய்ப்படாத பாடுபடக்கூடிய உங்கள் வாழ்க்கையை நாசுக்காக மாற்றிவிடும். ஸோ நம்பிக்கை இருந்ததுன்னா செய்து பாருங்கள். சில பேர் வாழ்க்கையில் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம், என்னடா வாழ்க்கை இது, பிறந்த நேரமே என்னமோ தெரியவில்லை, நாய்ப்படாது பாடுகிறோம் அப்படிங்கிற மாதிரி நாம் கண்டிப்பாக வந்து கேள்விப்பட்டிருப்போம், இல்லை நம்மளே கூட அதை அனுபவிச்சிருப்போம். அப்படி இருக்கிறவங்க எல்லாருக்குமே விடிவு காலம் தரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை தான் இது. ஸோ கண்டிப்பாக இதை நம்பிக்கையோட நாளை நாள் செய்து பாடுங்க. விடாமல் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளையும் வந்து துரத்துறதுலாம் இருக்குல்ல, அது எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை இந்த விளக்கை ஏற்றி வைத்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஒரு பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். இந்த விளக்கை ஏற்றி வைக்கிறது நாளை ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுனதுக்கு பின்னாடி திங்கட்கிழமை அந்த விளக்கை எடுத்து சுத்தம் செய்து விட்டு அந்த கோதுமை தானியத்தை பசுமாட்டிற்கோ அல்லது காக்கை குருவிகளுக்கோ இரையாக போட்டு விடுங்க. அவ்வளவு தாங்க. இந்த ஞாயிறு ராகு கால வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய வெளிச்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கவில்லையா, இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். கடன் பிரச்சனை இருக்கா, இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீரும். வீட்டில் சுபகாரிய தடை இருக்கா, அந்த சுபகாரிய தடை நீங்கும். ஜாதக கட்டத்தில் நேரம் சரியில்லையா, உடனே நேரம் சரியாகும். பெரிய பெரிய பரிகாரங்கள் செய்ய சொல்லுவாங்க, ஆனால் அதை விட இந்த மாதிரி சின்ன பரிகாரம் செய்கிறது உடனடியாக பலன் கிடைக்கும். ஸோ பணமும் இல்லை நேரமும் இல்லை அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த வழிபாடு செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய கோளாறுகளை சரி செய்யும். இந்த ஞாயிறு ராகு கால வழிபாடு வீட்டிலேயே செய்கிறது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வழிவகுக்கும்.
நம்பிக்கை உள்ளவங்க பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. ஸோ வீடியோவை வந்து இதோடு முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த ஒரு பரிகாரம் வந்து கண்டிப்பாக அனைவரும் செய்து பயன்பெறுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் இதை செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த மாதிரி கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்தாங்கன்னா இந்த கஷ்டங்கள் தீர்வதற்கு இந்த பரிகாரத்தை நாளை நாள் பண்ணி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.